ரொம்ப பாவப்பட்ட பரிதாபமா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்க விளைச்சலுக்கு விலை நிர்ணயம், அவங்க எல்லாம் சுயமரியாதை அதிகம் விவசாயிகளுக்கு. கொஞ்சம் அவன் 10,000 கோடி வாங்கிட்டு பேங்க்ல 10,000 கோடி வாங்கிட்டு ஊர் விட்டு ஓடிட்டான். நம்ம விவசாயி ஒரு 20,000 ரூபாய் கடனை வாங்கி பேங்க்காரன் நின்னாலே கழுத்துல அப்படியே தொங்கிடுறான். விவசாயிகளுக்கு சுயமரியாதை அதிகம். அப்படிப்பட்ட விவசாயிகளை நம்ம காப்பாத்தணையா, கடவுளையா, பொக்கிஷியா, நமக்கு சோறு போடுற விவசாயி. இவங்க திமுக என்ன பண்றாங்க? விவசாய நிலத்தை எல்லாம் அழிச்சிட்டாங்க. ஸ்டாலின் சொல்றாருப்பா, விவசாயத்துக்கு பயன்படலன்னா ஃபேக்டரி கட்டுப்பா. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நாளைக்கு நீங்க வாழ்ந்துட்டு போயிடுவீங்க, நாளைக்கு நம் சந்ததியினருக்கு சோறுக்கு எங்கேயா போடுவாங்க? யார்கிட்ட பிச்சை எடுக்க போறாங்க? நீ பில்டிங் கட்டுற, டைடல் பார்க் கட்டுற, ஸ்மார்ட் சிட்டி கட்டுற, நல்ல பெரிய பெரிய ஏர்போர்ட், ஹைவேஸ் அது இதுன்னு கட்டிட்டு நீ எதுல கட்டுற? என் மண்ணுல கட்டுறியா? இந்த மண்ணு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு சோறு போட்ட மண்ணியா இது? இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு சோறு போடணையா அந்த மண்ணு? நம்ம இடையில வந்தவங்க, இடையில வந்து அனுபவிச்சுட்டு நம்ம போனோம். இந்த மண்ணை இன்னும் நல்ல செழுமையாக்கி நம்ம வருங்கால சந்ததியினர் விட்டு போனோம். அதான் நம்ம கடமை. அழிக்கிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. மண்ணை அழிக்க கூடாது. நீ எவ்வளவு திட்டம் வேணா கொண்டு போ, தரிசு நிலத்துல கொண்டு போ. எவ்வளவு தரிசு நிலம் இருக்கு. டெல்டால போய் இதெல்லாம் நிறைய நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிதல் கிடையாது. விவசாயம் பற்றி அடிப்படை புரிதல் கிடையாது. அதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த காவிரி ஐயாறு திட்டம் எவ்வளவு கோரிக்கைகள் இந்த திட்டம் சாதாரண திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இதை நிறைவேற்ற வேண்டும். இது போன்ற தமிழ்நாட்டில் 20 திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. முதல் தவணையாக 1 லட்சம் கோடி ரூபாய் இந்த திட்டங்களுக்கு முதல்ல அறிவிக்கிறது. வருஷம் வருஷம் 20,000 கோடி, வருஷம் வருஷம் 20,000 கோடி. ஆனா இதெல்லாம் எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு உணர்வு இருக்குது, அதிகாரம் மட்டும்தான் இல்லை எனக்கு. அதிகாரம் மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், அடிச்சு நொறுக்கிக்கிட்டு போயிடலாம். அப்படி அவ்வளோ திட்டங்கள் விவசாயிகளுக்கு தினம் எவ்வளவு கட்டமைப்புகள் கொடுக்கலாம். கல்வி கடன், விவசாய கடன், நகை கடன். என்னம்மா நகை கடன், கல்வி கடன் விவசாயிகள். எங்க தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி, தேர்தலுக்கு அப்புறம் டாட்டா பை பை. இதுதான். ஏன்னா அவங்களெல்லாம் விவசாயிகளை அலட்சியமா பாக்குறாங்க இந்த திமுக காரங்க. என்ன எலெக்ஷன் நேரத்தில் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அந்த மிதப்புல தான் இருக்கிறாங்க. ஆனால் விவசாய பெருமக்களே, நான் திருப்பி திருப்பி எல்லா கூட்டத்திலையும் நான் பேசிதான் வரேன், காலை பிடிச்சி கேட்கிறேன், வருகின்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு ஓட்டு கூட விவசாயிகள் போடக்கூடாது. தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு தயவு செய்து போடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களை பத்தி உங்க மதிப்பு தெரியல, மரியாதை தெரியல. உங்களுடைய நிலத்தை அழிக்கிறாங்க, மண்ணை அழிக்கிறாங்க. விவசாயிகளுக்கு நில இது விலை நிர்ணயம் கிடையாது, மரியாதை இல்லை, நட்டத்துல எங்கிட்டு இருக்கின்ற விவசாயத்தை நாம் செழுமையாக்க வேண்டும். விவசாயிகளை மதிக்கணும், விவசாய திட்டங்களை நிறைவேற்றணும், நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றணும், இந்த மண்ணை காக்கணும், மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி கட்சி உங்களுக்காக செயல்பட்டு வருகிறது, உங்களுக்காக போராடி வருகிறது. இது போன்ற அடுத்தடுத்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் இன்னும் நிறைய வேகமாக அழுத்தம் கொடுத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். கேட்டாங்க, ஐயா கொள்ளிடாத்துல சொன்ன 10 தடுப்பணைகள் கட்டணும்னு. ஏன் தெரியுமா கட்ட மாட்டாங்க? மணல்ல எடுக்க முடியாதான், மணல் கொள்ளையை அடிக்க முடியாது. தடுப்பணை கட்டினா 5 கிலோமீட்டர்ல தண்ணி நிற்கும், அதனால அதுல மணல் அங்க எடுக்க முடியாது. எவ்வளவு அயோக்கியத்தான அதெல்லாம். மணல் இவங்க எடுக்கிறதுக்காக விவசாயத்தையும் விவசாயத்தையும். அன்னைக்கு கொள்ளிடத்துல அளக்குடிக்கு போனேன். அளக்குடி வந்து இதுல கடல்ல இருந்து 8 கிலோமீட்டருக்கு முன்னாடி அளக்குடின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த அளக்குடி திருக்கழிப்பால்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பக்கம் அந்த கரையில கடலூர் மாவட்டம் திருக்கழிப்பால், இந்த பக்கம் அளக்குடி. இங்க இருந்து ஒரு தடுப்பணை நாங்க கேட்டோம். நான் இதுக்கு முன்பு 3வது முறையா அங்க நான் போறேன், நான் தடுப்பணை கொள்ளிடத்துல. ஏன் தெரியுமா? கடல் நீர் உள்ள வந்துடுச்சு. கடல் நீர் கொள்ளிடம் வந்து 22 கிலோமீட்டர் கொள்ளிடம் பிரிட்ஜு. அந்த கொள்ளிடம் பாலத்துல இருந்து அங்க தண்ணி நீங்க சுவைச்சு பார்த்தா உப்பு. எவ்வளவு பெரிய ஒரு பாவம். கடல் நீர் கொள்ளிடம் மாறி தமிழ்நாட்டுல பெரிய ஆறு கொள்ளிடம். எவ்வளோ தண்ணின்னா கொள்ளும் இடம் தான் கொள்ளிடம். அதுல கடல் நீர் இருக்குன்னா அதுல இன்னொன்னு அங்க அளக்குடியில விவசாயிகள் என்கிட்ட முதல்ல கேட்டது என்ன தெரியுமா? எங்க விவசாயத்துக்கு தண்ணி கேட்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாவம் பண்ணிருக்கிறாங்க விவசாயிகள். எங்க ஐயா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். எங்க கொள்ளிடம் ஆத்தங்கரையில இருக்கிற விவசாயிகள். இதை விட ஒரு பாவம் யாராலும் செய்ய முடியாது. அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? எப்போ 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன செஞ்சிருக்கணும்? அந்த முகத்துவாரத்துல ஒரு சின்ன ஒரு 5 அடி தடுப்பணை கட்டிருக்கணும். என்ன, கடல் நீர் உள்ள வராம பாத்துக்கணும், அவ்வளவுதான். இங்க இருக்க தண்ணி மட்டும் தான் போகணும், அங்க இருக்க தண்ணி வராம முகத்துவாரத்துல எல்லா முகத்துவாரத்துலயும் அது கட்டிட்டா போதும். அன்னைக்கு கூட நான் போனேன், இது தாமிரபரணி, அங்க பாபநாசம் புன்னக்காயல் ஒரு இடம், அங்கதான் முகத்துவாரம், தாமிரபரணி முகத்துவாரம். அந்த முகத்துவாரத்துல பார்த்தா அங்க இருக்கிற விவசாயிகள் கிட்டத்தட்ட 10,000 பேர் இருக்கிறாங்க. வந்து ஐயா எங்களுக்கு குடிக்கிறது தண்ணி வேணும். இதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றங்கள். 50-60 வருஷமா செஞ்சிட்டு வராங்க. சாதாரண திட்டங்கள் இதெல்லாம். முகத்துவாரத்துல தடுப்பணைகள், சின்ன சின்ன தடுப்பணை கட்டினா கடல் நீர் உள்ள வராம விவசாயம் செழிக்கும்.